Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய வல்லாரை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த செடி எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. நான் அதுலேருந்தே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வல்லாரை இலைகள், சின்ன வெங்காயம் 10லேருந்து 12 எடுத்துக்கோங்க. தேங்காய் திருவுனது ஒரு கப். நான் மிளகாய் வரமிளகாய் 2, பச்சை மிளகாய் 2 எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பூண்டு 5லேருந்து 6 பல், புளி சிறிதளவு, உப்பு உங்களுக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கலாம். வாணலியில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நான் வந்து பச்சைக்கடலை பருப்பு கொஞ்சம், உளுந்து கொஞ்சம் சேர்த்திருக்கேன். அதுவும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மிளகாயை போட்டுட்டு வணக்கிக்கலாம். அடுத்து பூண்டு ஆட் பண்ணலாம். நம்ம அடிக்கடி வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இப்படியே அரைச்சிட்ருக்கிறதுக்கு இந்த சட்னியும் நம்ம வாரத்தில் ஒரு நாள் சின்ன வெங்காயத்தையும் அடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வணங்கணும். இது வணங்குறதுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா சாஃப்டாக சீக்கிரம் வணங்கிடும். இது முக்கால் பதம் வணங்கினதுக்கப்புறம் வல்லாரை இலைகளை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம ஹைப்ரிட் வல்லாரை பார்த்திங்கன்னா அதோட இலையெல்லாம் பெருசாக இருக்கும். அதெல்லாம் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வணங்கிரும். நான் எடுத்தது இது நாட்டு வகையானது. அது சின்ன சின்ன இலைகள் தான் இருக்கும். அது சீக்கிரம் வணக்கிடலாம். புளி சிறிதளவு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஆயில் சேர்த்த வேண்டாம் அதிகமாக நினச்சிங்கன்னா இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கிட்டேன். இது இட்லி தோசை ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். நம்ம வந்து இலையை நிறையா போட்டு அரைச்சோம்னா சட்னி ஒரு மாதிரி டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சமான இலைகளை ஆட் பண்ணோன்னா சட்னி டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடுவாங்க எல்லோரும். நாங்கள் அன்றைக்கி தோசைக்கு எடுத்துக்கிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thanks friends.